ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரமோ த்ரீ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ப்ரமோ த்ரீயோடைய ரிவ்யூ ஏற்கனவே நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் நிறைய ஆங்கிளில் இந்த ப்ரமோ வந்து ஓப்பன் ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னப்பா ப்ரமோ வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இது இப்போதான் வரியா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. என்ன பண்ணுறது, ப்ரமோவோடைய இம்பேக்ட் என்னை வந்து அப்படி ஐயோ அவ்வளோ பெரிய ஆவலா அப்படின்ற மாதிரி, இவ்வளோ பெரிய இவரா அப்படின்ற மாதிரி எல்லா ஆங்கிள்லையும் இந்த ப்ரொமோ போட்டு அடிச்சு தும்சம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். சரி, அப்படி என்ன நடந்துச்சு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி லைவ் கண்டென்ட்ல சும்மா வேற லெவல்ல தெரிக்கக்கூடிய ஒரு ப்ரமோவாகத்தான் இது இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த ப்ரமோ உள்ள போறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க. புதுசா இருக்கிற மட்டும் லைக் பண்ணிட்டு சும்மா உட்காரக்கூடாது. இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க, லைவ்ல இருக்கிறவங்களும். ஓகே, முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான். எனக்கு என்னன்னா, இப்ப நம்ம Bigg Boss twenty four bar seven பார்த்ததுனால ஏன்டா காலைல போட்டது ஏன்டா இப்ப எடிட் பண்ணி போடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி இருக்கு. இந்த ப்ரமோ ஹை கிளாரிட்டியில நம்ம இப்பதான் பார்க்க முடியுது. vijaytv எடிட் பண்ணி சும்மா அப்படியே கட் பண்ணி போட்டிருக்கிறப்ப நம்ம வாட்டர்மெலனுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வந்து அனல் பறக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்டா ஃபீல் பண்றேன். ஏன்னா என் தா தங்க தலைவன், தாரக தலைவன் திவாகர் அவர்கள் எல்லா கண்ணிலையும் வந்து பாத்தீங்கன்னா மண்ணை தூக்கி போட்ட மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோடைய கண்ணிலையும் மண்ணை தூக்கி போட்டேன் அப்படிங்கிறது தான். ஏன்னா நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அதாவது சார் திவாகரே பரவாயில்ல போல சார், நீங்க கரெக்டாக தான் சொன்னீங்க அப்படின்ற மாதிரி. ஏங்க நான் சொல்றது இருக்கட்டும், நீங்கள் நம்பிட்டீங்களா அதை அப்படின்ற மாதிரி தான். அதான் திவாகருடைய பல்ஸ் அப்படிங்கிறது தான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம தலைவன் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்கான், சம்பவம் பண்ணியிருக்கான். என்ன அப்படின்னா, கெமி மற்றும் பிரவீன் கொரட்டை எவன் அதிகமாக விடுறான் அப்படின்றது தான் ப்ராப்ளம். அதாவது எல்லா சீசன்லயும் ஒரு ஒரு விஷயம் இருக்கும். பொங்கல் வந்து ஒழுங்கா உப்பு போட்டானா அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க, அது வந்து நிறைய இடத்துல வந்திருக்கும். அப்புறம் வெங்காயம் வந்து வெட்டுறப்ப சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் வெட்டிட்டமாங்க. டீக்கு இஞ்சி டீ போட்டியா சாதா டீ போட்டியாங்கிற பிரச்சனை வரும். சக்கரை போடாம ஏன் டீ போட்ட அப்படின்ற மாதிரி பிரச்சனை வரும். இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறப்ப முதல் முறையாக கொரட்டையில ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான மொமெண்டா வந்து ஃபீல் பண்றேன். நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா I am very very happy அப்படிங்கிறது தான். இப்படி ஒரு ப்ரொமோவா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ கொரட்டையில யாரா அதிகமா விட்றா, நீ தான் நைட்டு ஃபுல்லா கொரட்டை விட்டு தூங்கவே முடியல அப்படின்றாங்க. ஐயே நான் எங்கடா கொரட்டை விட்டேன், நீ தான் நைட்டு எல்லாம் கொரட்டை விட்டேன்னு சொல்லி பிரவீன் ராஜ் மேல சொல்ல, பிரவீன் வந்து நீங்க தான் கொரட்டை விட்டீங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் கொரட்டை விட்டீங்கடா ஆக மொத்தம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு போர்டு போடணும் போல தெரியுது. ஏன்னா இவங்க வந்து அசால்ட்டா வந்து கொரட்டை விடுறியா நான் விடுறியா நீ விடுறியான்னு பேசிட்டு இருக்காங்க தவிர பைசல் பண்ண மாட்டாங்க. எவன் வந்து அதிகமா விடுறான் எவன் கம்மியா விடுறான் அப்படின்ற மாதிரி. இது நடுவில் கெமி தேவையில்லாம உள்ள வரான். கெமிக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது. அவ வீட்டுல சும்மா உட்காந்துக்கிட்டு மத்த எல்லாருமே வந்து பண்ணலாம், அதை விட்டுட்டு நான் உள்ள வரேன், நான் தலைகீழாக தான் குதிப்பேன் அப்படின்ற மாதிரி உள்ள வந்துகிட்டு சில விஷயங்கள் பண்ணும்பொழுது நிஜமாவே இரிட்டேஷனா இருக்கு. வந்துட்டு நான் அப்படிதான் கத்துவேன், நான் ஏன் உள்ள வரக்கூடாது, நான் சுத்தமா நீ பேசாதம்மா அப்படின்னு சொல்லி நான் பேசாம இருக்க முடியாது, நீங்க யார் என்ன சொல்றதுக்கு பேசாம இருக்கிறதுக்கு, நான் அப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, நான் இப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்ற மாதிரி விளங்கி போச்சுடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எதுக்காக அவன் சண்டை போட்டேன் அப்படிங்கிறது தெரியல. உள்ள வந்துட்டு அப்புறம் நான் அப்படிதான் பேசுவேன், அமைதியா இருப்பேன் அப்படின்ற மாதிரி. அதாவது ஒண்ணும் கிடையாதுங்க, இவங்க வந்து பிசியோதெரப்பி டாக்டர், இவரு இவர் டாக்டர் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பு, இன்னொன்று கொரட்டை கம்மியா விடுங்கிறது ஒரு குரூப்பு. ஸோ ஆக மொத்தம் ரெண்டு குரூப்பு. இதுல திவாகர் எந்த இதை கேட்க போறாரு எதை கேட்கக்கூடாது அப்படிங்கிறத அவர் தான் முடிவு பண்ணணும், நம்ம எதுவும் பண்ண முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஒன்றும் புரியல, இல்லை எனக்கும் ஒன்றும் தான் புரியல, பட் என்ன பண்றது அப்படிங்கிறது தான். ஸோ திவாகருடைய பாயிண்ட் படி ப்ரொஃபஷனை யாரும் தப்பா பேசக்கூடாது. இப்போ நான் வந்து டாக்டரா இருக்கேன் அப்படின்னா என்னுடைய ப்ரொஃபஷனை நீ தப்பா பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய பாயிண்ட். பட் இந்த கொரட்டை விஷயம் எதுக்கு வந்துச்சு, எதுக்கு திவாகர் அவங்க அடிக்கிறாங்க அப்படிங்கிறதே ஒரு காமெடியா இருக்கு அப்படிங்கிறது தான். சரி, நிறைய பேர் கேட்பீங்க, இது திங்கக்கிழமை ஆயிடுச்சு, நாமினேஷன் என்ன வரலையா அப்படின்னு சொல்லி இந்த ஆண்ட்ரோஸ் கேட்டாப்ல, நாமினேஷன் எங்கப்பா, எவனாவது இருக்கீங்களா இல்லையா, இல்லை செத்து இது போயிட்டீங்களா அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஸோ நாமினேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கு. அது இந்த ஈவினிங் வரும்னு நினைக்கிறேன். அந்த டாஸ்க் ஒன்று ஆடுறாங்கல்ல, நம்ம ப்ரோமோ பார்த்தோமே ப்ரோமோவில், அது முடிச்சுட்டு நாமினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது யார் எப்போ வந்தால் வரட்டும், அது நமக்கு வந்து இப்போதைக்கு பிரச்சனை கிடையாது. இந்த ப்ரொமோல என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, டேய் நான் கெமிடா அப்படின்ற அவ. இந்த சைடு வந்து பாத்தீங்க அப்படின்னா டேய் நான் வந்து ஆஹ் என்ன சொல்றது வாட்டர் மெலன்ரா திவாகர்ரா அப்படின்ற மாதிரி வந்து இவன் இந்த சைடு வந்து உருட்டிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி உருட்டுறதுக்கு நாங்க தான் இருக்க மாட்டா பாக்குறதுக்கு. ஆ சொல்லுங்க, நாங்க உங்களை பார்த்து நீ கெமிங்கிறது எங்களுக்கு தெரியும், அவன் திவாகர்ங்கிறது எங்களுக்கு தெரியும், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது நல்லா சீசன்ரா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் சரி இது வரைக்கும் ஓட்டும் அப்படின்ற மாதிரி தான். Vijit, I see your channel and lot, a lot of views for your videos during non-Big Boss period. I guess you should continue that content and less on this useless Big Boss season for your channel to grow. அதாவது நோல், அந்த கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான கண்டென்ட்டுங்க. இதுனா ஈஸி, டப்புன்னு பார்க்குறப்ப பேசிட்டு போயிடலாம். ஸோ அதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன், அது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இது வந்து இவ்வளோ நாள் எனக்கு சோறு போட்டு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால இதை நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா இதுக்கு மேலே நிறைய பேர் வந்து நமக்காக பார்க்குறாங்க. ஒரு நூற்றி ஐம்பது பேர், ஒன்றுமில்லாத ப்ரோமோக்கு ஒரு நூற்றம்பது பேர் உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிறப்பயே நம்ம மேலே இருக்கிற ஒரு அக்கறை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, விஜய் டிவி ப்ராடக்ட் தான் மொக்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நான் விஜய் டிவி ப்ராடக்டா உள்ள வந்திருக்க எல்லாருமே வந்து இவ்வளோ மொக்க பண்ணா நம்ம என்னங்க பண்றது இந்த சீசனை அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. சரி, இப்ப நம்ம ப்ரொமோ ரியாக்ஷனை பார்த்துருவோம். ஓகே, கெமியை பார்த்தாலும் கடுப்பாகுது, எவனை பார்த்தாலும் கடுப்பாகுது அப்படிங்கிறது தான். எனக்கு இந்த சீசனை பார்த்தாலே கொஞ்சம் கொஞ்சம் கடுப்பாக தான் ஆகுது. ஸோ கொஞ்சம் அப்படியே போகட்டும் சீசன், அதுக்கு அடுத்து என்ன பண்றேன் அப்படிங்கிறத பாருங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம ப்ரோமோ பார்க்கலாம். I am ready. அது ஓப்பன் ஆகுங்கடா. ஆ ஓகே, கொரட்டை விடுறது சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு சீசனை இப்படி ஒரு ஸ்டார்ட். நீங்க யோசிச்சு பாருங்க, கேவலமா இல்லை இவங்களுக்குலாம். யாரு கொரட்டை விட்டா, நீ ஃபர்ஸ்ட் கொரட்டை விட்டா அவன் சொல்ல, அவன் இவன் சொல்ல, கெமிக்கு இது தேவையில்லாதா, அவன் எங்க கொரட்டை விட்டாளா, ஆ நீ கொரட்டை விட்டியா நான் கொரட்டை விட்டியா மாத்தி நீங்க மட்டும் பேசாதீங்க. கெமி வந்து ஆரம்பிச்சான், நாங்களும் தான் பேசுவோம், நீ பேசு, நீ சும்மா இருமா அப்படின்னு. ஏன்னா அது உள்ள வந்தது தப்பு. கெமி உள்ள வந்துகிட்டு வந்து வே வேணா கத்திட்டு இருந்தா ஏ போமா அப்படின்ற மாதிரி தலைவன் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு விட்டாப்பு. நான் கெமி நீ வாட்டர் மிலன் திவாகர் ஐயா ஐயா சை என்னடா இவனுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இவங்க அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான். சரி, பார்த்துட்டு இருக்க மக்கள் அனைவரும் லைக்கை தட்டுங்க, லைக்கை தட்ட மாட்டீங்க. அப்புறம் டென்ஷன் ஆகி போயிட்டாங்க. பின்னாடி விக்கல் விக்ரம் வந்து போறாங்க அப்படிங்கிறது தான். சரி, இதுல இந்த பிஆர்லாம் கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க வேலையை. இந்த விக்கல் விக்ரம், அரோரா சிங்க்லேரு, அப்புறம் இந்த யார் அந்த வியானா, இந்த மாதிரி ஆட்களுக்குலாம் வந்து இப்போ கமெண்ட் வர ஆரம்பிக்குது. இவன் தான் டைட்டில் வின்னர், அவன் தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி. டேய் உள்ள போய் உங்க முகரக்கட்டை என்ன முழுசா கூட பார்க்கலடா, அதுக்குள்ளயும் டைட்டில் வின்னர் வெங்காய வின்னர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தோணுது. ஸோ அதனால கொஞ்சம் நம்ம டைட்டில் வின்னர் யாரு அப்படிங்கிறத டீட்டெயில பிக் பாஸ் மாதிரியே இல்லையே பிரபாகுமார், எனக்கும் அதே இஸ்கி இஸ்கு என்றுதான் கேட்கிறது, உங்களுக்கும் இஸ்கி இஸ்கு என்றுதான் கேட்கிறது போல எனக்கும் அப்படித்தான் கேட்கிறது அப்படிங்கிறத நான் வந்து இங்க தெளிவா சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் அவ்வளவுதான். வேற ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தா சொல்லுங்க கைஸ். இந்த ப்ரொமோ பொறுத்த வரைக்கும் அப்படிதான். மற்றபடி கமருதீனும் விக்கல் விக்ரமும் சபரியும் அங்க போய் உட்காந்துக்கிட்டு தண்ணி பிடிக்கிற இடத்துல, ஆ தண்ணி கரெக்டா பிடிடா, ஆ மச்சான் நான் வந்தா சொல்றேன்டா, நீ மோட்டர் ஆன் பண்றா, மோட்டர் ஆன் பண்ணும்போது தண்ணி கரெக்டா பைப் எடுத்து போடுறா, அந்த வாளி கரெக்டா எடுத்துட்டு வந்து வீடா, இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. இப்படி பேசிட்டு இருந்தா என்னைக்கு பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகும். உங்களை இவங்களை தண்ணி பிடிச்சி தண்ணியில குளிக்கிறதுக்காடா பிக் பாஸ்க்கு வந்தீங்க முதேவிகளா? ஆ நீ தண்ணியை பிடிச்சி கரெக்டா போய் கொண்டு போய் உள்ள வச்சு குளிச்சு கரெக்டா நீ மேனேஜ் பண்றதுக்கு தான் உன்னை பிக் பாஸ் உள்ள கூட்டு வந்தாங்களா? எனக்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கடா. சும்மா வந்துகிட்டு உருட்டி கிடக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுதான் பேசிட்டு இருக்காங்க கமருதி. இவ்வளவு நேரம் உட்காந்து நானும் ஒரு ரெண்டு மணில இருந்து ஒரு கண்டென்ட் வரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தா தண்ணி வருதா, அதை எப்படி பிடிப்பீங்க, அந்த சைடு நமக்கெல்லாம் தண்ணி இருக்கா, பாத்ரூம்ல இருக்கா, டாய்லெட்ல வருமா, சரி எல்லாத்துக்கும் ஓகேவா, எல்லாரும் கரெக்டாக ஆகி போயிடுவோமா, எல்லாரும் கழுவ முடியுமா, எல்லாரும் கழுவுனாலும் நாத்து அடிக்குமா அப்படின்ற மாதிரி. டே மென்டலுங்களா, கழுவுனா நாத்து அடிக்குது, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்டா. அது போட்டு தூக்கி போட்டு கண்டென்ட்டை கொடுங்கடா, கண்டென்ட் ஏதாவது ஜென்ரேட் பண்ணுங்க, எவனை பத்தியாச்சும் பேசுங்க, எவனாவது வந்து அடிங்க, வர வரன்னு இருங்கடா மூதேவிகளா அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னாலும் எவனும் வந்து கேட்க போறது கிடையாது. நீ யாரா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க, நீ உள்ள போனா என்ன பண்ணுவேன்னு கேட்பாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ம் சொல்லுங்க. இன்னொருத்தர் இருக்கான், இந்த சொல்லிட்டாரு ஆண்ட்ரோஸ் வினோத் லைக் ஏடிஆகேன்னு. ஏடிகே தான் கம்ப்ளீட்டா. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா பேசினே இருக்காப்புல, திடீர்னு ஏதாவது ஒரு குதூகலம் ஆயிட்டாருன்னா சல்லுன்னு போய் ட்ரெஸ் கிஸ்லாம் கழட்டிட்டு உள்ள போய் ஸ்விம்மிங் பூல்ல குதிச்சிடறாப்புல. ஏய் யாரா அவன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து நமக்கு இருந்தாலும் சரி ஓகே ஏதோ பண்றாப்புல குதர்க்கமா அப்படிங்கிறப்ப நம்மளும் வந்து கொஞ்சம் அவருக்கு சப்போர்ட் பண்ணிடுவோம் மக்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ நீங்க இதை எப்படி பாக்குறீங்க இந்த ப்ரொமோ அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. எல்லாரும் கொஞ்சம் காண்டில் தான் இருப்பீங்க இந்த பிக் பாஸ் பார்த்துட்டு. சரி, யார் யாருக்கெல்லாம் அந்த பிக் பாஸ் பிடிச்சிருச்சு கமெண்ட்ஸ் சொல்லுங்க பார்ப்போம். ஓகேவா இருக்குப்பா, பல சீசன் கம்பேர் பண்ணும்போது இது ஓகேவா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. பிபிஓஸ் நல்லா இருக்கு, ஆனா கண்டஸ்டன்ஸ் என்ன மாதிரி எடுத்தாங்கன்னு தெரியல. கரெக்ட். அப்புறம் வாட்டர் மெலன் பாத்ரூம் விட்டு வெளியே வந்து குளிக்கிறான் ப்ரோ. இல்லை எப்படின்னாலும் ஓகே தானே, அன்லைக்கு தான். சரி பிரபா அன்லைக்கு, சபரி பிஆர் இருக்கு. இல்லைங்க நான் சீசன் நல்லா இருக்கா இல்லையா? ஓகே. கோபி கோபிக்கு ஓகேங்கிறாப்புல. ஃபர்ஸ்ட் வீக் போகட்டும்பா, நீங்க என்ன இப்பயே சொல்றீங்க அப்படின்ற மாதிரிப்பா. இப்ப சொல்றது இல்லப்பா, சத்தியமா முடியலையா கோபிகா? என்னத்தை பண்ண சொல்றீங்க? எனக்கும் தான் பண்றது, பேசாம ட்ரெண்டிங் டாபிக்கே போயிருவோமா இல்ல என்ன அப்படின்ற மாதிரி நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காருல அந்த மாதிரி ஊத்திக்கிச்சு ப்ரோவா. சரி ஸ்டீபன்சன் இப்பயேவா? திவ்யஸ்ரீ ஆவரேஜ் அன்லைக் தான். ஆ தருண், இதுக்கு தான் நம்ம வந்து பில்டப் கொடுத்தோமா, இப்படி இருக்க போது அப்படி இருக்க போது அப்படின்ட்டு நீ அன்னைக்கே சொன்ன ஒரு பயல ஒண்ணு ஒழுங்கா இருக்காதுன்ட்டு. நான் தான் கேட்கல, தப்பு என் மேலதான். சரிடா, அடுத்த வீடியோ சந்திப்போம். ஆ அடுத்த வீடியோ சந்திப்போம். ஏதாவது கண்டென்ட் தான் நான் உங்களுக்கு வந்து பேசுறேன். ஓகே, விஜேஎஸும் வந்து இப்போ kamalhaasan சாரை கூப்பிட்டு இருக்காங்க எல்லாம் சேர்ந்து, சார் கொஞ்சம் வாங்க வந்து போங்க சார் அப்படின்றாங்க. kamalhaasan சார் வருவாரா? பொறுத்து இருந்து பார்க்கலாம். பாய் பாய். டேய் போய் தொலைங்கடா, இது வேற க்ளோஸ் ஆக மாட்டேங்குது. எல்லாமே ஜீவன் எடுத்தா எப்படி?